அனைவருக்கும் இனிய வணக்கம். சாத்துக்குடி பழத்தின் மருத்துவ பயன்கள். சாத்துக்குடி எல்லா நாட்களிலும் பழக்கடைகளில் தாராளமாய் கிடைக்கும் ஒரு அற்புதமான பழம். நோயால் பாதிக்கப்பட்ட உடல் இளைத்தவர்கள் சாத்துக்குடியை சாற்றை பருகி வந்தால் உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும், உடல் வலு பெறும். சாத்துக்குடியானது இரத்தத்தில் எளிதில் கலப்பதால் உடல் வெகு விரைவில் தேறும். மலச்சிக்கல் தான் அனைத்து நோய்களுக்கும் மூல காரணம். மலச்சிக்கல் வராமல் தடுப்பதற்கு பழங்களே சிறந்த மருந்தாகும். மலச்சிக்கல் உள்ளவர்கள் தினமும் ஒரு சாத்துக்குடி பழம் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கும். காய்ச்சல், அம்மை, பேதி, சளி, இருமல் என எல்லா நோய்க்கும் நல்ல பலத்தை கொடுக்கும். சாத்துக்குடியில் வைட்டமின் சி அதிகம் உள்ளதால் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எலும்புகளுக்கு பலம் தருவதுடன் இரத்தத்தை உறைய வைக்கும். சிறு குழந்தைகளுக்கு கால்சியம் சத்து அதிகம் தேவை. குழந்தைகளின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது கால்சியம் சத்து. சாத்துக்குடி பழத்தில் கால்சியம் சத்து அதிகம் இருப்பதால் குழந்தைகளுக்கு சாத்துக்குடி பழமாகவோ சாறாகவோ கொடுப்பது நல்லது. பசியின்மை, வாந்தி, குமட்டலை விரட்டும். ஒரு டம்ளர் நீரில் இஞ்சி துண்டுகளை தட்டி போடவும். அதனுடன் சாத்துக்குடி சாற்றை சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். அதன்பின் அதை வடிகட்டி எடுத்து தேன் சேர்த்து குடித்து வரலாம். இது வயிற்று புண்களை அகற்றும், செரிமானத்தை சீராக்கும், பசியை தூண்டி வாந்தியை தடுக்கும், ருசியின்மையை போக்கும், வயிற்று வலியை குணமாக்கும். சாத்துக்குடியில் பொட்டாசியம் சத்து அதிகம் உள்ளதால் சிறுநீரக கோளாறு சரியாகும். குறைவான எரிசக்தி கொண்டதால் உடல் எடை கூடுவதை தடுக்கும், உடலுக்கு பலத்தை கொடுக்கும். ஈறுகளில் ஏற்படும் வீக்கம், பற்கள் ஆடுவது, வாய்ப்புண் போன்றவற்றிற்கு சிறந்த மருந்தாகும். ஒவ்வொருவருடைய வளர்ச்சிக்கும் அவர்களுடைய நினைவாற்றலே முக்கிய பங்கு வகிக்கிறது. சாத்துக்குடி நினைவாற்றலை அதிகரிக்கிறது. உடலில் உள்ள இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை குறைவதால் இரத்த சோகை ஏற்பட வாய்ப்புள்ளது. இரத்த சோகையை விரட்டியடிக்க சாத்துக்குடி நல்ல மருந்தாகும். ஒரு சிலருக்கு வயிறு எப்போதும் நிரம்பியது போல இருக்கும். அவர்களுக்கு பசி எடுக்காது. சாப்பிட நினைத்தால் வயிறு ஏற்றுக்கொள்ளாது. அப்படியானவர்கள் சாத்துக்குடி பழத்தை சாறெடுத்து தினமும் சாப்பிட்டு வந்தால் ஜீரண சக்தியை தூண்டி நன்கு பசியை ஏற்படுத்தும். சாத்துக்குடி சாறுடன் தண்ணீர் சேர்த்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் தலைமுடிக்கு நல்ல ஊட்டம் கிடைக்கும். மேலும் தலையில் ஏற்படும் பொடுகை போக்கும், தலைமுடி உடையாமல் காக்கும். சாத்துக்குடி பழத்தை இரண்டாக வெட்டி கரும்புள்ளிகள் ஏற்பட்ட இடத்தில் தடவி வந்தால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் குணமாகும். கண்களுக்கு கீழ் ஏற்பட்ட கருவளையங்கள் மறையும். கழுத்து மற்றும் கைகளில் ஏற்பட்ட கருமை மாறும்.